Hi, praise Lord. God is saying unto you, for the kingdom of God is not the meat and drink, but the righteousness, peace and the joy in the Holy Spirit. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறது. ஆமென். தேவனுடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யம் என்று சொல்லிட்டு கர்த்தராகிய ஆண்டவர் இந்த உலகத்துல வந்திருக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து இம்மானுவேலாய் வந்திருக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறவராக காணப்பட்டார். ஆமென். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது, அதனால் மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தும் அங்கிருந்த அவர் எங்கெங்கெல்லாம் பட்டணங்களுக்கு போனாரோ அங்கிருங்கங்க இருக்கிற எல்லா ஜனங்களை பார்த்தும் அவர் பிரசங்கிக்க ஆரம்பிச்சார். அதாவது தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதை குறித்து அவர் சொல்றாரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இம்மானுவேலாய் வந்ததை குறித்தும், அதே போல நமக்காக அவர் நித்திய ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் வைத்திருக்கிறதை குறித்தும், அந்த நித்திய ரட்சிப்பும் நித்திய ஆமென் ஜீவனும் எங்க இருக்குன்னா அது தேவனுடைய ராஜ்யத்துலதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இதை குறித்து பிரசங்கிக்கிறவராக காணப்பட்டார். அப்ப தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதோ பைபிள் வாசிக்கிறதோ இல்ல ஜெபம் பண்றதோ இல்ல கர்த்தருக்கு ஊழியம் பண்றதோ இல்ல கர்த்தரை சார்ந்து இருக்கிறதோ இல்ல விசுவாசமா இருக்கிறதோ இது மாத்திரம் கிடையாது. பேஸான காரியம் என்ன அப்படின்னா, நீங்க தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் இங்க சொல்றாரு. அப்ப இந்த புசிப்பும் குடிப்பும் அதை எதை குறித்து சொல்லப்படுது அப்படின்னா, இந்த உலகத்துல வாழ்ற நம்ம எதை செஞ்சாலும், அதாவது ஒரு பிசினஸ் செஞ்சாலும், ஒரு ஐ மீன் ஒரு வேலை பண்ணாலும், அதன் மூலமா வர காசை வச்சு நம்ம நல்லா சந்தோஷமா வாழணும், நாம நல்லா சாப்பிடணும், ஐ மீன் நல்லா நல்லா நான் நல்லா வாழணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக காரியங்களை குறித்து மாத்திரம் நாம சிந்தையுள்ளவர்களா இருக்கிறோம். அப்ப இந்த உலக காரியங்களை குறித்து சிந்தையுள்ளவர்களா இருக்கிற நாம செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் எதுக்கு பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, நம்முடைய போஜனத்துக்கு பேஸ் பண்ணி இருக்கு. It's a food and drink of this life, this flesh. இந்த பாடிக்கு தேவையான ஃபுட்டு நம்ம வந்து கன்சியூம் பண்றதுக்காக, நம்ம வந்து எடுத்துக்கொள்றதுக்காக, அதுக்கு தேவையான காரியங்களுக்காக நாம வந்து ஓடுறோம், உழைக்கிறோம், எல்லாமே செய்யறோம். ஆனா தேவனுடைய ராஜ்யம் அது அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேவனுடைய ராஜ்யம் என்ன அப்படின்னா, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறதுன்னு சொல்றாரு. அப்போ இதுக்கு நடுவுல இந்த ஃபுட்டை தேடி ஓடுகிறதான இந்த உலகத்துக்கு நடுவுல, தங்களுடைய இம்மைக்குரிய வாழ்க்கையை தேடி ஓடுகிறதுக்கான இந்த உலகத்துக்கு நடுவுல தேவனுடைய ராஜ்யமாகிய சமாதானம், நீதி, ஐ மீன் சந்தோஷம், பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து வருகிறதான சந்தோஷம், இவைகளெல்லாம் நீங்க தேடும் பொழுதுதான் பரலோக ராஜ்யத்துல நீங்க நிலைவரப்படுவீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதை வச்சு கண்டு கண்டுகொள்ளலாம்? நீங்க அதுல ஆக்டிவா இருக்கீங்களா? நீங்க அதுக்குள்ளதான் வாழ்றீங்களா? தேவ ராஜ்யத்துலதான் நீங்க வந்து செயல்படுறீங்களான்னு நீங்க எதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்னா, தேவனுடைய நீதியை நீங்க தேடுறவங்களா இருப்பீங்க, அவருடைய சமாதானத்தை நீங்க தேடுறவங்களா இருப்பீங்க, பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் தேடுகிறவங்களா இருப்பீங்க. அதை விட்டுட்டு இந்த உண்மைக்குரிய உலகத்துக்குரிய காரியங்களை நீங்க தேடாம இருப்பீங்க. கர்த்தருக்குரிய தேவ ராஜ்யத்துக்குரிய காரியங்களை தேடுங்க, அவர் உங்க தேவ ராஜ்யத்தை நிலைப்படுத்துவார். ஆமென்.